வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life With Me Pavitha. இன்றைக்கு நான் எங்க நிற்கிறேன்னு சொன்னா பேர்ன் என்ற ஒரு இடத்துல, லங்கந்தாள் என்ற ஒரு இடத்துல நான் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த இடத்துல நான் என்ன பார்க்க வந்திருக்கிறேன், இங்க என்னெல்லாம் முக்கியமான விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லி வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து வெள்ளையர்கள சாப்பாட்டுக்கு தேவையான உணவு வகைகள், நாங்கள் ஆங்கில மரக்கறிகள் என்று சொல்லப்படுற அந்த ஆங்கில மரக்கறிகளை தான் பார்க்க வந்திருக்கிறோம். இந்த இடத்துல வந்து பச்சை கோவா விளைய வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி கலர் கலரா சிவப்பு பச்சை என்று சொல்லி சலாட் வகைகள், இலை வகைகள் வச்சிருக்கிறாங்க. முள்ளங்கி, பேபி முள்ளங்கி, சின்ன முள்ளங்கி, இந்த ரேடிஷ் என்ற வகை பெற்ற முள்ளங்கி, பெரிய முள்ளங்கி, அதோடு சேர்த்து புரோக்கோலி, பூக்கோவா எல்லாம் வச்சிருக்கிறாங்க. என்னென்ன இருக்குதுன்னு ஒவ்வொன்று ஒவ்வொன்றா பார்ப்போம். எப்படி செழிப்பா இருக்குது, அதுக்கு என்ன முறையில தண்ணிகள் பாய்ச்சுறாங்கன்னு பார்ப்போம். இந்த இடத்துல வந்து பர்பிள் கலர் கோவா இருக்குது. எல்லா கோவாவும் நல்ல அழகா செழிப்பாவே இருக்குது. பாத்தீங்களென்றாலே தெரியும், இன்னும் கொஞ்ச நாள்ல அறுவடைக்கு வர போற நிலைமையில நல்ல பெருசு பெருசா தான் இந்த இடத்துல இருக்குது.
எனக்கு பின்னாடி இருக்கிறது இலைக்கோவா வகைகள் தான். அதுலேயும் கலர் கலராக இருக்குது. இது சமையலுக்குரிய இலைகள் தான். அந்த பக்கம் பச்சை, இந்த பக்கம் அழகான ஒரு பர்பிள், டார்க் பர்பிளில் நல்ல செழிப்பாக இருக்குது. இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் தூவல் முறையில் தான் நீரை பாய்ச்சுறாங்க. இந்த இருக்கு ஸ்ப்ரிங்க்லர் மூலமாக தான் இதுக்கு நீர் பாய்ச்சுறது நடைபெறுது. இப்போவும் ஈரப்பதனாக இருக்குது. நிறையா அறுவடை செய்துட்டாங்க. மிச்சம்தான் இது. இனி அறுவடைக்கு உரிய மாதிரி தான் இந்த இலைகள் எல்லாம் செத்து தயாராகி கொண்டு வருது. எனக்கு பின்னாடி நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த பெருசா பூ மாதிரி விரிஞ்சு கொண்டு வர ஹொப் சலாட்டுன்னு இங்க சொல்லுவாங்க. இது பச்சையாவே சாப்பிட்ற ஒரு இலை வகை உண்டு, ஒரு சலாட் தான். நல்ல அழகா பெருசா பூ மாதிரி நேர்த்தியா விரிஞ்சு பார்க்கவே நல்ல வடிவா இருக்குது, நல்ல செழிப்பா வளர்ந்துருக்குது. நான் நிற்கிற இடம் வந்து லீக்ஸ். இந்த வரியில ஃபுல்லாக லீக்ஸ் தான் இருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த லீக்ஸுக்கு இன்னும் காலம் இருக்குது, அறுவடைக்குரிய காலம் என்று சொல்லி. என்னை பார்க்கவே சின்ன பிஞ்சு பிஞ்சு இலைகளாக தான் இருக்குது. இதுக்கும் வந்து நீர்ப்பாசனம் வந்து தூவல் முறையில தான் இதுக்கும் நீர்ப்பாசனம் செய்கிறாங்க. பார்க்கவே நல்ல செழிப்பாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் நோய் தொற்றுகள் எதுவுமே இல்லை. இங்கே வந்து மருந்தெண்ணெய்களும் பாவிக்க மாட்டாங்க. அதுக்குரிய மாதிரி இயற்கையான மருத்துவம் தான் எல்லாம் அதுக்கு செய்வாங்க. அதால் எல்லாமே பாதுகாப்பாக இயற்கையாக வருத்தங்கள் வராத மாதிரி தான் இங்கே எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்வாங்க.
நாங்கள் இந்த தோட்டத்துல பார்த்து கொண்டிருக்கிற எல்லாமே வெள்ளையர்கள் பச்சையா சாப்பிடக்கூடிய உணவுகள். அவங்களோட உணவுல வந்து அதிகமா 100க்கு ஒரு 70-80 வீதமான உணவுகள் பச்சையா தான் எடுத்துக்கொள்வாங்க. அதை பச்சையா சும்மாவே கழுவிட்டு அதை சும்மா சாப்பிட்ற மாதிரி தான் நான் இப்ப பார்த்தது எல்லாமே. இலக்கோவாவாக இருக்கட்டும், லீக்ஸா இருக்கட்டும், இந்த சலாட் வகைகளா இருக்கட்டும், எல்லாமே அவங்க பச்சையா எடுத்துக்கொள்றது தான். அது அவங்களுக்கு இவ்வளவு காலமா அவங்களோட உடம்புகளுக்கு நோய் தொற்றுகள் வராமல் வயசுக்கும் அவங்களோட வயசுலயும் நல்ல எனர்ஜியா இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். நாம பார்த்து கொண்டிருக்கிறது பின்னாடி இந்த சிவப்பு கலர் தண்டு, மஞ்சள் கலர் தண்டு வர இந்த வகை கிழங்குகள், கீழே வந்து கிழங்குகள் வரும், மேலே வந்து இலைகள் வரும். இது எல்லாமே வந்து ஒரு கோவா வகை இனம்தான். இதுல தண்டு சமைக்கிறதுக்கு எடுப்பாங்க, அதே நேரம் இலை வேறையா சமைக்கிறதுக்கு எடுப்பாங்க, கிழங்கும் எடுப்பாங்க. இதுல எந்த கழிவுமே இல்லை. உடம்புக்கும் வந்து சர்க்கரை வியாதி போன்ற வியாதிகள் அதிகமாக இருக்கிறவங்க இந்த சாப்பாடுகளை விரும்பி எடுத்துக்கொள்வாங்க. மூன்று கலர்ல இருக்குது, மஞ்சள், சிவப்பு, வெள்ளை. நல்ல உடம்புக்கு சத்தான ஒரு இலை வகை செல்லரி என்று சொல்லப்படுது இங்க. இந்த இடத்துல பார்த்தீங்களா தெரியும், வெள்ளை, மஞ்சள், சிவப்பு எல்லாம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்ல இருக்கும்.
இங்க பயிர்களை பார்த்தீங்களா அழகா நேர்த்தியாகவும் செழிப்பாகவும் நல்ல சத்தான சாப்பாடுமா தான் இருக்குது. பார்க்குற இடமெல்லாம் அதிகமாக பச்சையாக சாப்பிட்ற உணவைத்தான் நான் இப்போ உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறேன்னா. இது மாதிரி சுவாரஸ்யமான நல்ல உங்களுக்கு பிடிச்சமான காணொளியோட உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life With Me Pavitha. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகைக்கு ஊக்கமா இருக்கும். பாய்.